ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madurai District Cooperative Milk Producer Union Limited Madurai வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். நேம் ஆஃப் the post பார்த்தீங்கன்னா veterinary consultant to work temporarily தான், contract basis, door step veterinary and emergency health services, rural areas of Madurai டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 43,000 பர் மந்த்துக்கு கிடைக்கும், ஆல் அலவன்ஸையும் சேர்த்துன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சேலரி மட்டும் 30,000, அப்புறம் வந்து இன்சென்டிவ், போனஸ் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து 43,000 கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து period of contract one year தான். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒரு vacancy. Qualification BVSc AH equivalent, register with veterinary council அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஏஜ் 50 இயர்ஸ் இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கணும், 50 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி must possess a car and or two wheeler with driving licence இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா 10/1/2024 9:30 AM, our office main campus, with filled up application, original and xerox copy, relevant certificates, application form, other details உங்களுக்கு வந்து from the general manager, MDC MBC BU Limited, Madurai 20. இதில் போய்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து டவுன்லோட் ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து www.aavinmadurai.com இந்த இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபர்தரான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா 9489619036 இதை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for watching, friends.